அரே வேஜாமுக்கா ஆன்ஸ் போடாதனும், பீடி பிடிக்காதனும், சரக்கு குடிக்காதனும், பக்கத்து போடாது பார்க்காதனும், வண்டி வேகமா ஓட்டாதனும், இவங்க நரகத்துக்கு போன சாமினா. அரே வேஜாமுக்கா என்ன எல்லாருக்கும் ஆனால் அவருடைய ஆத்மா சாந்தி அடையவில்லை. ஏன் என்று கேட்டால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்தில் வில்லவேசமாக ஆடக்கூடிய மாம்பக்கம் ஆராய்ச்சி ரவி அவர்கள் சத்தாய்ப்பு ஓரம் கொடுப்பதால் அவரை பாயிரந்து கிழித்து சொருகன்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
அரகரா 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 அரகரா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் செய்யாறு பையன் யூடியூப் சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பின்னி ஒரு வாய் துண்ணு.
கை நீட்டுடா அம்பி, கை நீ, கை நீட்டு.
கை நீட்டணுமா?
அம் ஹம் ஹம் வாயில சொருவா, அதுதான் வந்துருவா.
ஐயரே பூணூல் காணுமே ஐயருக்கு இது போடுங்க.
நான் பூணூல் போட்டது என்ன விஷயம்? விஷயம் கேட்கிறேன்.
அதான் ஏன்பா ஏன் பூணூல் போடல?
ஐரே கூடலையா? ஐரே ஐரே
ஏன் பூணூல் போடல?
பூணூல் போட்டு கிண்டா
நீ கிராஸ் ஐயர் தானே?
கம்முடா.
உங்க அம்மா ஐயரு தானே வச்சிருந்தாங்க.
கையில கிட்ட என்னதுடா?
கையில என்னது?
உங்க அம்மா ஐயரு தானே வச்சிருந்தாங்க. ஏ
அதெல்லாம் போனா போட்டா ஐயரே எவ்வளவு நேரம் கத்தினுங்கிறேன், இது என்ன கையில கட்டிக்கிறேன்? என்னது இது?
என்னது தெரியல?
என்ன தெரியல.
அதான் தர்ப்ப.
தர்ப்பையா? தர்ப்பை வந்து காரியம் தானே பண்ணுவாங்க.
சரி வா.
இதெல்லாம் கல்ச்சர் தானே செய்வாங்க.
இங்க காரியம் என்ன நடக்குது?
சுபகாரியம் நடக்குது.
கரண்ட் அடிக்கணுமா? சுபகாரியம் நடக்குது.
ஆமா.
ஆஹா ஓஹோ அஹம் அஹம் தனம் தானியம் சுபம் சூன்யம். ஆஹா
ஏய் அர்ச்சனை எங்க போடுவாங்க?
என்ன எங்க போடுவாங்க?
அர்ச்சனை ஏன் கூடத்துல போடணும்?
ஆமா, இங்க யாகம் ஒண்ணு இல்லையோ, அதனால அம்மா ஓம கொடுத்துட்டு போட்டுருக்கேன்.
எங்க போட்டுக்கிற? ஏய்
ஆஹா என்ன ஏமா பங்காளிங்களா சரிக்கிறீங்களா செச்சிட்டீங்களாப்பா?
என்ன சொல்லிக்கிற?
என்ன ஏமா ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்க? ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்கல்ல? உன் வர உன் பேசி தாடிமா அந்த போட்டு நல்லா இருக்குமா? ஆ ஏமா சந்தம் கட்டுறீங்களா? சந்தம் கட்டிங்களாப்பா? சந்தம் கட்ட கட்டலையா? ஆஹா சுக்லா பரத்தம் சசி வனமத்திரம் சசி வனமாம் சசி வனமாம்.
டேய் என்னடா மந்திரம் சொல்றீங்க?
ஓ ஏ என்ன
சசி வர்ணம் சசி வர்ணமானா என்ன சசி வர்ணம்?
இந்த சுக்லா பரத்தம் சசி வனமாம்.
டேய் அது சசி வர்ணமா இல்ல, சசி வர்ணம் வடமொழியை சேர்த்து சொல்லணும்.
ஆ ஆ எனக்கு வடமொழி எழுத்து வராது, தெற்கு மொழி எழுத்து.
ஏய்
சசி தம்பி சுசி வரமா சுசி வரமா. ஆஹா ஓஹோ கிட்ட புடி கைய. அரகரா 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 அரகரா. ஏன்டா என் பொண்டாட்டி தாலி அரகரா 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 அரகரா.
அரகரா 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 அரகரா.
தாத்தா பேர் என்னவோ?
முன்சாமி கவுண்டரு.
முச்சாமி கவுண்டராகிய மூத்த குமாரன்.
அரகரா. அரகரா.
அப்பா பேரு?
ராமசாமி கவுண்டரு.
ராமசாமி.
கவுண்டரு.
ராமசாமி. உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
மேரி மாதா.
ஆமா.
உன் பேரு?
தப்பி.
என்னது சப்பியா?
முகமது சபி. முகமது சபி.
சபி.
ஆமா.
நீ என்ன கோத்திரம்?
எங்களுக்கு என்ன கோத்திரம் எனக்கே தெரியாது.
உங்க தாத்தாவோ கவுண்டரு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க அம்மா கிறிஸ்டினு, நீ முஸ்லிமு.
ஏ. ஒடியாரு. கிறிஸ்டினு. ஆமா.
என்ன கோத்திரம்?
தெரியலையே.
பலப்படுற கோத்திரம் புண்ணு. அரகரா அரகரா அரகரா.
அரகரா. அரகரா.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரம்ப நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்தில் பப்புனு ஆடக்கூடிய ஆர் மணிகண்டன் செத்து சிவலோகம் போனதினால் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய புண்ணிய நதியான கங்கை, யமுனை, கோதாவரி, கதிரிநாத், மொளகாநாத், யகாலிநாத்.
அரகரா. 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 அரகரா.
என்னடா உங்க மந்திரம் சொல்லட்டுமா வேணாவா?
இதுல எந்த சொல்லுவாங்க? இந்த மந்திரம் வேண்டாம்.
வேணா.
வேற மந்திரம் சொல்லுங்க.
வேற மந்திரமா?
ஆமா.
வேற மந்திரம் போனா புடி, கை புடி.
ஏ.
சரி இரு நீ. புரியா புரியா, அந்த மந்திரம் வேணாவா?
இந்த மந்திரம் வேண்டாம்.
குருவே குருவே, சாமி குருவே, அடியே உன் நினைப்பதை கேளு சாமினா.
ஏ. ஏ. ஏ.
அரே வேஜாம்கா ஆன்ஸ் போட்டோனா, பீடி புடிச்சணும், சிகரெட் புடிச்சணும், பக்கத்து வீட்டு பொண்டாட்டி பார்த்தவனும், பக்கத்து வீட்டு பொண்டாட்டி வண்டி எடுத்துன்னு வேகமா ஓட்டணும், இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போன சாமினா.
ஏ. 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 ஏ.
அரே வேஜாம்கா ஆன்ஸ் போடாதனும், பீடி பிடிக்காதனும், சரக்கு குடிக்காதனும், பக்கத்து வீட்டு பொண்டாட்டி பார்க்காதனும், வண்டி வேகமா ஓட்டாதனும், இவங்க நரகத்துக்கு போன சாமினா.
ஏ. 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 ஏ.
அரே வேஜாம்கா என்ன எல்லாத்துக்கும் ஆனால் அவருடைய ஆத்மா சாந்தி அடையவில்லை.
ஏ.
ஏன் என்று கேட்டால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரம்ப நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்தில் வில்லவேசமாக ஆடக்கூடிய மாம்பக்கம் மாராட்டி ரவி அவர்கள் சத்தாய்ப்பு ஓரம் கொடுப்பதால் அவரை பாயிரந்து கிழித்து சொருமந்தனை கேட்டுக்கொள்கிறேன்.
அரகரா. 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 அரகரா.
அம்மா, எங்களை வாழ்த்துங்கம்மா.
வாழ்க வாழ்க.
ஆகட்டுமே. அண்ணா, அண்ணி, நீங்களும் வாழ்த்துங்க.
தங்கச்சி வளமோடு வாழ வேண்டும்.
சுகமாக இருக்க வேண்டும் அம்மி.
ஆகட்டுமே. தளபதி யாரு? தளபதி யாரு? நீங்களும் வாழ்த்துங்க.
நீங்க நல்லா இருப்போம் அம்மி. உங்களுக்காக பாலை பழம பச்சளை காத்து வர சுத்தி.
நீ நல்லா இருப்போ.
அப்படியா? வாங்க போகலாம்.
வணக்கம் மகாராணி அம்மா.
என்னப்பா
மலைநாட்டு மன்னன் புலிகேசன் லிகிதம் அனுப்பலாம் மகாராணி அம்மா.
இத படி விஜயா.
விஜயநாட்டு மன்னனுக்கு மலைநாட்டு மன்னர் புலிகேசி செய்தது. நீங்கள் சில காலம் கப்பம் கட்டாத காரணத்தினால் உன் நாட்டு மீது படையெடுத்து வருகிறேன். முடிந்தால் தடுத்துக்கொள். அம்மா, என்ன திரும்பி பார்க்கக்கூடியவன் நம் நாட்டு மீது படையெடுத்து வருவான்.
ஆணவ பிடித்தவன் அவன்.
இளவரசி மகாராணி யாரும் செல்ல வேண்டாம். உன்னை உழைத்தால் போதும். இப்போது புறப்படுகிறேன். அவனுடைய சிரத்தை கொண்டு வந்து
நீங்கள் செல்ல வேண்டாம். நீங்கள் என் தாய்க்கு துணையாக. அம்மா, விடை கொடுத்தால் போதும். போர் முரசு கொட்டி வீர திலகமிட்டு வெற்றி செய்து வருகிறேன் அம்மா.
விஜயா, நீங்கள் இருவருமே போக தேவையில்லை. ஏனென்றால் நான் தான் அந்த மலைநாட்டுக்கே போக வேண்டும். நான் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது தன்னுடைய தாய் தந்தையை கொன்று அந்த அமரவர் நாட்டையை கைப்பற்றி விட்டான் அந்த கொடுப்பாவி. அத்தை, நான் போகிறேன், புலிகேசியை கொன்று விட்டு வருகிறேன்.
அமரா, நீ உரைப்பதுதான் நல்லது. ஏற்கனவே உன் தாய் தந்தையை கொண்டு கொலைக்காரன் அவன்.
ஆமா, அப்படியே ஆகட்டும் அத்தை.
அவனை கொண்டு உன் பழி நீ தீர்த்துக்கொள். உன் நாட்டு நீ மட்டும் செல்ல வேண்டாம். துணைக்காக இவனை விஜயை அழைத்துச் செல்.
அழைத்து செல்கிறேன் அத்தை, அழைத்து செல்கிறேன்.
விஜயா, இருவருமாக செல்லுங்கள்.
சாந்தி அம்மாவா 3 நாள் மாதவிடாய் இருக்கிறார்கள். அவர் குளிப்பதற்காக அதோ தெரியும் நீரோடைக்கு சென்று தண்ணீர் எடுத்துட்டு வரலான்னு போறேன்.
எங்கம்மா?
வணக்கம் மகாராணி அம்மா.
வா பாப்பா.
சாந்தி அம்மாவோ 3 நாள் மாதவிடாய் இருக்கிறார்கள்.
அதனால
அவர் குளிப்பதற்காக அதோ தெரியும் நீரோடைக்கு சென்று தண்ணீர் எடுத்துட்டு வரலான்னு போறேன்.
இதுலையா போதுமா?
இல்லை மகாராணி அம்மா, தொட்டி நிரம்ப தண்ணீர் எடுத்துட்டு வந்து ஊத்தணும்ல, அதனாலதான் போகிறேன்.
உன் விருப்பம் அதுவே, நான் வருத்தப்படவில்லை, நான் சந்தோஷப்படுகிறேன்.
அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
புறப்படு.
போயிட்டு
என்னடா போருக்கு போகல?
அம்மா, நானா போருக்கு போகிறேன்.
என்ன?
செல்லும் நேரத்தில் என் மனைவியை பார்த்து விட்டு போகிறேன் அம்மா.
டேய், உன் மனைவி இருப்பதை பார்க்க கூடாது.
எதற்காக?
எதற்காக தெரியுமா? 3 நாள் மாதவிடா இருக்க மனைவியை பார்த்து விட்டு நீ போருக்கு போனால் போரிலே உனக்கு வெற்றி கிடைக்காது, தோல்விதான் கிடைக்கும்.
அம்மா, என் மனைவியை மாத விடாக இருக்கிறாள். அவளை பார்த்து விட்டு சென்றால் கோயிலை தோல்வி நடக்குமா?
ஆமா,
தங்கள் வார்த்தையை தட்டி கேட்பேனா? இப்ப இதே புறப்படுகிறேன் போருக்கு. நீங்கள் சென்று வாருங்கள் அம்மா.
புறப்பட போய் வா.
ஆடி பாடிக்கிட்டே போகலாம்.
விஜயரின் முடிந்ததை
இமயமரமிடில் நீ கொடை ஏந்தி
அஞ்சாமல் திராவிடர் உடம்பியடா.
மருவினில் மலரும் வயலை உடலில் தைரியம் வளர்த்தால் தமிழ் அன்னை.
அவளை விடலாமா?
மருவினில் மலரும் வயலை உடலில் தைரியம் வளர்த்தால் தமிழ் அன்னை.
கலங்கோ பிறந்தால் பெற்றவள் வானம் காசி.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் சிந்தித்தவன் யார்? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி சிந்தித்தவன் யார்?
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா.
விஜயா, ஆடி பாடிக்கொண்டே இந்த கானகத்திலே இவ்வளவு தொலைவாக வந்துவிட்டோம். மலை நாட்டுக்கு செல்லலாம் என்று பார்த்தால் குறுக்கிலே ஆற்றிலே வெள்ளமாகப்பட்டது பெருகெடுத்து ஓடுகிறது.
உண்மைதான்.
அந்த ஆற்று வெள்ளத்தை கடந்து நாம் இருவரும் அக்கறை எப்படி சென்றடைவது?
நாம் அக்கறையை கடக்க வேண்டாம். இப்போது ஒரே வழிதான் இருக்கிறது.
என்ன வழி?
யாராவது பரிசு அழைத்து வரணும்.
அப்படியா?
ஆகையால் நான் சென்று பரிசு அழைத்து வருகிறேன்.
சரி, விரைவாக வந்துவிட புறப்பாடு.
நீ இதே இடத்தில் ஓய்வெடுத்துக் கொள். யாருக்கும் தெரியாத.
ஆமா, ஆற்று வெள்ளத்தை கடப்பதற்காக விஜயனோ சென்றிருக்கிறான். பரிசீலனை யாராவது அழைத்து வருகிறேன் என்று அவன் வருவரையில் இதோ இருக்கக்கூடிய மரத்தடி அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
அண்ணி, வாங்க வாங்க வாங்க.
என்னது?
அண்ணி, இருவரும் போருக்கு போயிருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க போருக்கு போயிட்டு வரும் வரைக்கும் உங்களுடைய அந்தரங்க அறையில போட்டு நீங்க படுங்க, என்னுடைய அந்தரங்க அறையில போட்டு நான் படுக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணி.
போகலாம்.
என்ன இது? நாடு வெகு தூரம் தேடிக்கொண்டு வந்து விட்டேன். பரிசுகள் யாருமே கிடைக்கவில்லையே. விடிந்தாலும் அக்கறையை கடக்க முடியும். விடிய வரை இந்த காரியத்தில் என்ன செய்வது? சரி, இதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது. என் மனைவி சாந்தி அரண்மனைக்கு அழைத்தவர்கள் அவர்கள் ஆசையில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆகையால் விடுவதற்குள் யாருக்கும் தெரியாமல் அரண்மனைக்கு சென்று என் மனைவியை பார்த்து விட்டு வர வேண்டும். புறப்படுகிறேன்.